அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆர்டர் அண்ட் டிகிரி பார்த்தோம். இப்போது இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து சொல்யூஷன்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன்ஸ், அதாவது நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்னென்ன சொல்யூஷன், என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணி சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணுறோன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அந்த மெத்தட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேரியபிள் செப்பரபிள். அந்த மெத்தட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சொல்யூஷனில் வந்துட்டு என்னென்ன சொல்யூஷன் இருக்குது, சொல்யூஷனோட டெஃபினிஷன் என்ன, இதெல்லாம் பார்த்துடலாம். சரிங்களா? இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஜென் ஒரு ஈக்குவேஷன் எடுத்துக்கிறேன் நான். இப்போ எக்ஸாம்பிளாக இந்த டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன் எடுத்துக்கங்க. D square y by dx square plus y equal to zero. இந்த டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனோட சொல்யூஷன் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா y equal to a into cos x plus b into sin x. இது எப்படி சொல்யூஷன் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சொல்யூஷன் வந்து இந்த டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும். எப்படின்னா நீங்கள் இப்போது ஒய் டேஷ் கண்டுபிடிங்க. ஒய் டேஷ் என்ன வரும்னா minus a into sin x plus b into cos x. அடுத்து ஒய் டபுள் டேஷ், ஒய் டேஷ்னா first derivative with respect to x, y double டேஷ்னா second derivative with respect to x, minus a into cos x minus b into sin x. இப்போது இந்த ஈக்குவேஷனில் கொண்டாந்து இதை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஒய் டபுள் டேஷோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரோ வரும். அதாவது ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை ஆகும். Minus a cos x minus b sin x plus a cos x plus b sin x equal to zero வரணும். இங்கே கட் பண்ணால் we will get zero. அப்போது சாட்டிஸ்ஃபை ஆகும். இப்போது இது என்ன பண்ணணும்னா இப்போ வந்து இந்த ஈக்குவேஷன் இந்த ஈக்குவேஷனுக்கு பதிலாக இந்த சொல்யூஷனுக்கு பதிலாக நான் இதை எடுத்துக்கிறேன். Y equal to cos x plus sin x. இப்போ இதே மாதிரி ஃபைண்ட் பண்ணுங்க. Y dash minus sin x plus cos x, y double dash வந்து minus of cos x minus sin x. இப்போது இதை எடுத்துகிட்டு வந்து இந்த ஈக்குவேஷன் அப்ளை பண்ண போகிறோம். இங்கே அப்ளை பண்ணாலும் நமக்கு என்ன வரும்னா minus cos x minus sin x plus ஒய்யோட value cos x plus sin x equal to zero வரணும். ஜீரோ வருது. அப்போது இதுவும் ஒரு சொல்யூஷன் தான். இந்த மாதிரி நிறையா சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நான் பார்க்க போகிறேன். இப்போ என்னென்னா இது வந்து சொல்யூஷன் தான், இது சொல்யூஷன் தான். இந்த சொல்யூஷனுக்கு பேர் வந்து ஜென்ரல் சொல்யூஷன். இதுக்கு பேர் வந்து ஜென்ரல் சொல்யூஷன். இதுக்கு பேர் வந்து பர்டிகுலர் சொல்யூஷன்.
Particular solution ஏன் அப்படின்னா ஜென்ரல் சொல்யூஷன்னா ஆக்சுவலாக ஜென்ரல் சொல்யூஷனில் வந்துட்டு இந்த ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட்ஸ் வரும். ஏ பிங்கிறது ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் வரும். பர்டிகுலர் சொல்யூஷனில் வந்துட்டு இந்த ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட்டுக்கு வேல்யூஸ் அசியூம் பண்ணிக்கிறோம். பர்டிகுலராக ஒரு வேல்யூஸ் அசியூம் பண்ணி வர்றது. இப்போ A equal to one, B equal to ஒன்னுனா இது ஒரு சொல்யூஷன் வரும். A equal to one, B equal to ஜீரோனா ஒரு சொல்யூஷன் வரும். இது எல்லாமே சொல்யூஷன்ஸ் தான் இந்த டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். புரியுதுங்களா? இதுதான் ஜென்ரல் சொல்யூஷன், பர்டிகுலர் சொல்யூஷன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா டெஃபினிஷன் பார்த்துடலாம். என்ன டெஃபினிஷன் வந்து ஜென்ரல் சொல்யூஷன்னா என்ன டெஃபினிஷன், அதே மாதிரி பர்டிகுலர் சொல்யூஷன்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரல் சொல்யூஷன்னா என்ன அப்படின்னா, the solution which contains the solution which contains arbitrary constants. அதாவது சொல்யூஷன்ல வந்து ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட்ஸ் இன்வால்வ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஜென்ரல் சொல்யூஷன். இப்போ பர்டிகுலர் சொல்யூஷன் என்ன அப்படின்னா, the solution free from arbitrary constants. சொல்யூஷன்ல வந்துட்டு ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் இல்லாம சொல்யூஷன் வந்துச்சுன்னா அது வந்து பர்டிகுலர் சொல்யூஷன். சரிங்களா? இப்போ ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. என்ன அப்படின்னா நம்பர் ஆஃப் ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட்ஸ். இப்போ வந்து நான் கொஸ்டின் ஒன்று எடுத்துக்கிறேன், ஒரு M C Q. The number of arbitrary constants in general solution of a differential equation of fourth order are. இதுதான் கொஸ்டின். ஆப்ஷன் ஏ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ, ஆப்ஷன் பி என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ, ஆப்ஷன் சி வந்துட்டு த்ரீ, ஆப்ஷன் டி வந்துட்டு ஃபோர். இப்போ நல்லா பாருங்க, ஜென்ரல் சொல்யூஷன்ல இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட்ஸ் கேட்குறான். எந்த ஆர்டர்? Fourth order. அப்போ ஆர்டர் ஃபோரா இருந்துச்சு அப்படின்னா number of arbitrary constants, number of arbitrary constant என்னவா இருக்கும் அப்படின்னா ஃபோர். எங்க? ஜென்ரல் சொல்யூஷன்ல. சரிங்களா? ஆனா பர்டிகுலர் சொல்யூஷன்ல என்ன இருக்கும்? நம்ம தான் என்ன பண்றோம், ஜென்ரல் சொல்யூஷன் இருக்கக்கூடிய ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் எல்லாமே வேல்யூஸ் அலாட் பண்றதுனால பர்டிகுலர் சொல்யூஷன்ல ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட்டே இருக்காது. அப்போ number of particular solution, number of arbitrary constant in particular solution zero. அப்போ number of arbitrary constant in general solution என்னன்னா ஃபோரு, பர்டிகுலர் சொல்யூஷன்ல ஜீரோ. அப்போ ஜென்ரல் சொல்யூஷன் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்? அப்போ ஆன்சர் வந்து எனக்கு என்னன்னா ஃபோர். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின், என்ன கொஸ்டின்னா the number of Arbitrary constants in particular solution of differential equation of third order. Answer கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் ஏ வந்து three, option B two, option C one, option D zero. இதே சேம் தான். நம்பர் ஆஃப் ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் வந்துட்டு என்னது இந்த கொஷினுக்கு ஆர்டர் வந்து த்ரீ. ஆர்டர் த்ரீயாக இருந்துச்சுன்னா ஜென்ரல் சொல்யூஷனில் த்ரீ இருக்கும், பர்டிகுலர் சொல்யூஷனில் ஜீரோ இருக்கும். அப்போ என்ன ஆன்சர் நமக்கு? இது பர்டிகுலர் சொல்யூஷன், அதனால் ஆப்ஷன் டி கரெக்ட். அப்போது என்ன கொஷின்னா ஜென்ரலைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஜென்ரல் சொல்யூஷனாக இருந்துச்சு அப்படின்னா நம்பர் ஆஃப் ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் வந்து ஆர்டர் என்னவோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். பர்டிகுலர் சொல்யூஷன் நம்பர், அதாவது number of arbitrary constant in particular solution வந்துட்டு எந்த ஆர்டராக இருந்தாலும் ஜீரோ தான் இருக்கும். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். சம்டைம் அதாவது இந்த ஆவரேஜ் ஈஸி ஈஸி ஆவரேஜ் டிஃபிகல்ட்டுன்னு கேட்கும்போது இது வந்து ஈஸி டைப் கொஸ்டின். இதை வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக பார்த்தோன்னேயுமே ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து குழப்புற மாதிரி இருக்கும். எதுக்கு வந்து ஃபோர் வரும், ஆர்டர் ஃபோர் இருந்தால் ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் எத்தனை வரும், ஆர்டர் ஃபைவ் இருந்தால் எத்தனை ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் வரும், ஜெனரல் சொல்யூஷனுக்கு பர்டிகுலர் சொல்யூஷனுக்கு குழப்பிப்பாங்க. அதை குழப்பிக்கூடாது. இது வந்து கரெக்டாக போட்டுருங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்த மெத்தட் வந்து வேரியபிள் செப்பரபிள் மெத்தட் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு சொல்யூ ஒரு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணுறது, ஒரு டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி ஜென்ரல் சொல்யூஷன் கொண்டு வர்றது அண்டு பர்டிகுலர் சொல்யூஷன் கொண்டு வர்றது சொல்லி பார்ப்போம், சரிங்களா?
ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா வேரியபிள் செப்பரபிள் மெத்தட். இந்த மெத்தட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வேரியபிள் செப்பரபிள் மெத்தடில் எப்படி வந்து டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனை சால்வ் பண்ணுறது? ஸோ ஆக்சுவலாக டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுறதுனா என்ன அப்படின்னா டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம வந்து சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணணும். அப்போது டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் எந்த டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் கொடுப்பாங்க, வேரியபிள் செப்பரபிள் மெத்தட் யூஸ் பண்ணி எந்த டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் சால்வ் பண்ண போகிறோம்னா நம்ம வந்துட்டு order one degree one differential equation. Order one degree one நம்ம ஆர்டர் டிகிரி லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருப்போம், ரீகால் பண்ணிக்கங்க எப்படி வந்து ஆர்டர் டிகிரி ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போது ஆர்டர் ஒன் இருக்கிற மாதிரி டிகிரி ஒன் இருக்க மாதிரி டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. அந்த டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணுறது எப்படின்னு மூணு மெத்தட் இருக்குது. அந்த த்ரீ மெத்தட்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், variable separable method. So order one degree one. So இப்போ என்னன்னா நமக்கு ஆர்டர் ஒன் டிகிரி ஒன் இப்போ எக்ஸாம்பிளாக எப்படி இருக்கும் அப்படின்னா differential equation dy by dx equal to இந்த function of f function of x comma y. இந்த function of x comma y எப்படி இருக்குன்னா ஆக்சுவலாக இது வந்துட்டு அதாவது multiplication of two functions f of x into g of y இந்த மாதிரி இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் வந்துட்டு இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸில் இருக்கும், செகண்ட் ஃபங்க்ஷன் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒய்ல இருக்கும். அப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த டிஒய் பை டிஎக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த dy by dx dy by dx equal to இந்த f of x into g of x, இதில் இந்த டிஎக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்துட போகிறேன். சாரி ஜி ஆஃப் ஒய் இது, சாரி இது வந்து ஜி ஆஃப் ஒய், இந்த டிஎக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வர போகிறேன், இந்த ஜிஒய்யை இந்த பக்கம் கொண்டு வர போகிறேன். அப்போ என்ன வரும் நமக்கு dy divided by g of y வரும். இந்த பக்கம் என்ன இருக்குன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் இருக்கும். அதாவது என்ன பண்ணுறேன்னா வேரியபிளை நான் செப்பரேட் பண்ணுறேன். எக்ஸு இருக்கிற வேரியபிள் எக்ஸ் எக்ஸோட வேரியபிள்ஸில் ஃபங்க்ஷன், அப்புறம் ஒய் வேரியபிளில் கூடிய ஃபங்க்ஷன், ரெண்டு ஃபங்க்ஷனை செப்பரேட் பண்ணிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் வந்து ஒய் டிஒய் இருக்கிற மாதிரியும் ரைட் சைடு வந்து எக்ஸ் டிஎக்ஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து செப்பரேட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் நீங்கள் வந்து இந்த எக்ஸை வந்து லெஃப்ட் சைடு இருக்கலாம், ஒய் ரைட் சைடு இருக்கலாம், அது நோ ப்ராப்ளம். ஆனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிஒய்ங்கிறது டிஎக்ஸுங்கிறது நியூமரேட்டரில் இருக்கிற மாதிரி செக் பண்ணிங்க, நியூமரேட்டர் தான் கண்டிப்பாக இருக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பக்கமும் வந்து இன்டகிரேட் பண்ண போகிறோம். அப்போ இன்டகிரேட் பண்ணால் என்ன வரும், integral dy divided by g of y. இந்த பக்கம் எப்படி இருக்குன்னா integral f of x dx. இப்போ நமக்கு இதை இன்டகிரேட் பண்ண தெரியும், இதையும் செப்பரேட்டாக இன்டகிரேட் பண்ண தெரியும். சப்போஸ் இதை இன்டகிரேட் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, இந்த கேபிட்டல் ஜி ஆஃப் ஒய் வருது. இந்த பக்கம் இன்டகிரேட் பண்ணும்போது capital f of x plus ஏதோ ஒரே ஒரு இன்டகிரேஷன் கான்ஸ்டன்ட் போதும். சரிங்களா? ரெண்டு பக்கத்தும் சேர்த்து ஒரு கான்ஸ்டன்ட் மட்டும் போதும். இந்த ஜி ஆஃப் ஒய் வந்து டினாமினேட்டரில் மட்டும்தான் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது நியூமரேட்டர்லையும் இருக்கலாம். எப்படி இருக்கலாம்னா இந்த மாதிரி இருக்கலாம், ஜி ஆஃப் ஒய் டிஒய். இதே மாதிரி இந்த பக்கம் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ். அது சம்டைம்ஸ் எப்படி இருக்கலாம்னா இந்த மாதிரி கூட வரலாம், dy by g of y இருக்கலாம், integral sorry dx integral dx by f of x இந்த மாதிரி கூட இருக்கலாம். எப்படி வேணா இருக்கலாம். நம்ம வந்து இன்டகிரேஷன் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி இன்டகிரேட் பண்ணணும். இங்கே கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சைடு வந்து எக்ஸ் இருந்துச்சு, இங்கே டிஒய் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜி ஆஃப் ஒய்ங்கிறது in terms of y alone. அதே மாதிரி டிஎக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா in terms of x alone. இந்த மாதிரி நம்ம வேரியபிளை செப்பரேட் பண்ணுறதுனால தான் இந்த மெத்தட் பேர் வந்து வேரியபிள் செப்பரபிள் மெத்தட். சரிங்களா? ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் ஒரு ரெண்டு பார்ப்போம் நம்ம. ஓகே, ஸோ எக்ஸாம்பிள் கொஸ்டின் இப்போ வந்து ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறேன் நான். இப்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் என்ன எடுத்திருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு ஃபர்ஸ்ட் சிம்பிளான கொஸ்டின் எடுத்துப்போம். சிம்பிளான கொஸ்டின் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளாக கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கேன்னா, solve the differential equation dy by dx equal to இங்கே வந்துட்டு one plus y square divided by டினாமினேட்டரில் வந்து ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். இங்கே பார்த்தீங்கன்னா நியூமரேட்டர் வந்து in terms of y alone, denominator வந்து in terms of x alone. அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த பக்கம் டிஒய் இருக்கனால இந்த டிஎக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வர்றேன். அப்போது டிஎக்ஸ் ரைட் சைடு வரனால எக்ஸ் டேர்ம் மட்டும் தான் ரைட் சைடு இருக்கணும், ஒய் டேர்ம் வந்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடணும். அப்போ என்ன வரும், dy divided by one plus y square. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா dx divided by one plus x square. இப்போ ரெண்டு பக்கம் இன்டகிரேட் பண்ண போகிறோம். So integral dy divided by one plus y square equal to integral dx divided by one plus x square. இப்போ integral dy by one plus y squareனா அதுக்கு நம்ம ஃபார்முலா தெரியும், என்னன்னா tan inverse of y. அதே மாதிரி integral dx by one plus x squareனா என்ன வரும்? Tan inverse of x, tan inverse of x. ஏதோ ஒரு integration constant, any one side enough, இது வந்து சின்னு போட்டுக்கலாம். இவ்வளோதான் சொல்யூஷன். இந்த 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 டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனோட சொல்யூஷன் இதுதான். இந்த சொல்யூஷனை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொஷின் இது வரும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த இந்த கொஷின் வரும். இதை இன்டகிரேட் பண்ணி நம்ம வந்து ஒய் கண்டுபிடிக்கிறோம். அதாவது ஒய் மீன்ஸ் இதை வந்து சால்வ் பண்ணுறோம், டிஒய் பை டிஎக்ஸை சால்வ் பண்ணி நம்ம வந்து சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணுறோம், சரியா? ஒரு இன்னொரு இன்னொரு கொஷின் பார்ப்போம் நம்ம, இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம் ஃபார் கிளாரிஃபிகேஷன். இப்போ என்ன கொஷின் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டா இந்த கொஷின் எடுத்துக்கோங்க. Dy by dx dy by dx equal to x plus one divided by two minus y. இங்கே பாருங்க, நியூமரேட்டர் வந்து x plus one இருக்கு, டினாமினேட்டரில் two minus y இருக்கு. Numerator in terms of x, denominator in terms of y. அப்போ என்ன பண்ணலாம்னா அந்த டினாமினேட்டரில் இருக்கிறது இந்த பக்கம் கொண்டு வர்றோம், இங்கே dx வந்து இங்கே கொண்டு வர்றேன். அப்போ என்ன வரும் நமக்கு? Two minus y into dy equal to x plus one into dx. இந்த பக்கம் பாருங்க y dy, இந்த பக்கம் x dx, separate பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இன்டகிரேட் பண்ணலாம். So integral of two minus y dy equal to integral of x plus one dx. இதை இன்டகிரேட் பண்ணீங்கன்னா நமக்கு வந்து two y minus y integrate பண்ணீங்கன்னா y square by two. அதே மாதிரி x integrate பண்ணீங்கன்னா x square by two plus integral dx x வரும், ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் ப்ளஸ் c போட்டால் போதும். சம்டைம் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணியிருப்பாங்க. எப்படி சிம்பிளிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா த்ரோட்டாக மல்டிப்ளை பை டூ. அப்போ என்ன வரும் இங்கே? Four y minus y square equal to x square plus two x plus two times c. இப்போ என்ன பண்ணலாம்னா இது எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். ஒரே பக்கம் கொண்டு வந்துட்டு இந்த சிஏ சிஎம்ஏ வந்து நம்ம ஒரே பக்கம் வச்சுக்கலாம். இது இந்த இது இது வந்து லெஃப்ட் சைடு இருக்க எல்லாம் ரைட் சைடு வந்துச்சு அப்படின்னா x square plus y square minus four y plus two x plus two c equal to zero. இந்த டூ சின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கான்ஸ்டன்ட் தான். அதை என்ன பண்ணலாம்னா இவங்க வந்துட்டு ப்ளஸ் அனதர் கான்ஸ்டன்ட் சி இல்லைன்னா சி ஒன் எடுத்துப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு இந்த கொஷின் கொடுத்துட்டு சொல்யூஷன் கேட்பாங்க. அப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம சால்வ் பண்ணி இதோட நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்க ஆன்சர் கரெக்டாக தப்பான்னு சம்டைம் ஆன்சர் வந்து இதே கொடுக்கலாம். சம்டைம் வந்து இந்த ஆன்சர் கொடுத்துருப்பாங்க சொல்யூஷனில். நமக்கு அந்த ஆப்ஷன் இந்த ஆன்சர் இருக்கும். நம்ம பார்த்துட்டு நம்ம போட்ட மெத்தட் தப்பு தான் நினச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பார்த்துட்டு கடைசியில் வெரிஃபை பண்ணி பார்க்கணும். சிம்பிளிஃபிகேஷன் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணால் போதும், கண்டிப்பாக பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. சரிங்களா? ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள் கொஸ்டின் பார்ப்போம்.
Okay, question number three. So என்ன கொஸ்டின் கொடுத்துருக்கு அப்படின்னா, இங்கே எனக்கு dy sometime வந்து நமக்கு dy by dx கொடுக்க மாட்டான், இந்த மாதிரி கொடுப்பான். X into dy equal to two times x square plus one into dx, here x not equal to zero. Okay, இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும், இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பாருங்க, எக்ஸ் இருக்குது, டிஒய் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு மினிட், இதை நான் டூ கரெக்டாக எழுதிக்கிறேன். ஓகே, இந்த பக்கம் வந்துட்டு எக்ஸ் இருக்குது, டிஒய் இருக்குது, இந்த பக்கம் எக்ஸ் இருக்குது, டிஎக்ஸ் இருக்குது. அப்போது இது சம்மந்தமே இல்லாது ஒய் டேர்ம் தான் லெஃப்ட் சைடு இருக்கணும். இது வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ என்ன வரும்னா dy equal to two x square plus one divided by x dx. புரியுதா? இப்போ என்ன பண்ணணும், எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் ரைட் சைடு ஃபுல்லாகவே in terms of x dx, left side வந்து இன் டர்ம்ஸ் ஆஃப் ஒய் எதுவுமே இல்லை, நோ ப்ராப்ளம், டிஒய் மட்டும் இருக்குது. இப்போ இதனால தான் வந்து இங்கே x not equal to zero கொடுத்துருக்கான். ஏன்னா எக்ஸ் வந்து டினாமினேட்டர் வரப்போகுது, x not equal to zero. Okay, இப்போ நம்ம ஸ்பிளிட் பண்ணிக்கலாம் இதை. ஸோ இன்டகரல் அதுக்கு இன்டகரல் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எஸ் எஸ் சிம்பிளிஃபை பண்ணிங்க. சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா two x plus one by x dx. இப்போ apply integration both sides. So integral dy வந்து ஒய் வரும், இன்டகரல் டூ எக்ஸ் வந்து x square by two, two already cancel ஆயிரும், இங்கே டூ இருக்கனால டூ கட் ஆகிடும். ப்ளஸ் இங்கே தான் பார்க்கணும், integral dx by x formula என்னன்னா log of modulus of x plus c. Sometime என்ன பண்ணுவான்னா இந்த சிக்கு பதிலாக சில கொஸ்டின்ஸை வந்து நமக்கு லாக் சின்னு கொடுத்துருப்பான், அதுவும் கரெக்டு தான். சரியா? அந்த மாதிரி வர்ற சம்ஸ் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எங்கே வந்து நம்ம சி யூஸ் பண்ணணும், எங்கே லாக் சி யூஸ் பண்ணணும், எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். அந்த சி லெஃப்ட் சைடு யூஸ் பண்ணலாம், ரைட் சைடு எழுதலாம், லாக் சி எழுதலாம், வெறும் சி மட்டும் எழுதலாம். ஆனால் வந்து சம்டைம் வந்து நம்ம லாக் சி எழுதுவோம். அது எந்த கொஸ்டினுக்கு வந்து இந்த சிக்கு பதிலாக லாக் சி அப்ளை பண்ணி சொல்யூஷன் கொண்டு வரும்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த கொஸ்டினில் நம்ம பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் ஃபோர், இந்த கொஸ்டின் எடுத்துக்கங்க. என்ன அப்படின்னா secant square x into tan y into dx plus secant square y into tan x into dy equal to zero. இந்த பக்கம் பாருங்க, இப்போ வந்துட்டு இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்த சம் வந்து dy by dx இருந்துச்சு. இந்த சம் வந்து dy ஒரு பக்கம் இருந்துச்சு, dx ஒரு பக்கம் இருந்துச்சு. இந்த சம் வந்து எல்லாமே ஒரே பக்கமாக இருக்கு. நீ என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு டேர்ம் வந்து ரைட் சைடு கொண்டு போய்க்கலாம், ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படியே வச்சுக்கிறேன். அப்போது சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்கு, tan y இருக்கு, dx இருக்கு. இது இந்த பக்கம் போயிடுச்சு அப்படின்னா minus of secant square y வரும், tan x வரும், dy வரும். இப்போ என்ன பண்ணலாம்னா இங்கே dx இருக்கு, இங்கே சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்கு, dx இருக்கு. அடிஷ்னலாக என்ன இருக்கு, tan y. இதை வந்து நான் வந்து ரைட் சைடு கொண்டு வந்துடுறேன். அதே மாதிரி இங்கே சீக்கன் ஸ்கொயர் ஒய் இருக்கு, tan x இருக்கு, dy இருக்கு. அந்த tan x அடிஷ்னலாக இருக்கு, இதை வந்து நான் வந்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடுறேன். இதே மாதிரி செப்பரேட் பண்ணுறேன் வேரியபிள். அப்போ லெஃப்ட் சைடு என்ன ஆகும்னா இந்த tan x டினாமினேட்டரில் போகுமா, அப்போ நியூமரேட்டரில் secant square x dx divided by tan x. இந்த பக்கம் என்ன ஆகும்னா minus of secant square y dy divided by tan y. இப்போ அப்ளை பண்ணுங்க இன்டகிரேஷன் ரெண்டு பக்கமும் இன்டகிரல் அப்ளை பண்ணியாச்சு, மைனஸ் வெளியே எடுத்துட்டு அந்த பக்கம். இப்போ இங்கே பாரு, இங்கே பாருங்க, நியூமரேட்டரில் சீக்கன் ஸ்கொயர் டினாமினேட்டரில் டேன். அப்போ டி டினாமினேட்டர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நியூமரேட்டர் வருது. இங்கே அதே மாதிரி டினாமினேட்டர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நியூமரேட்டர் வருது. அப்போ டினாமினேட்டர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நியூமரேட்டர் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா log of modulus of denominator. இது வந்து மெத்தட் ஆஃப் சப்ஸ்டியூஷன் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறது. நான் வந்து கொஞ்சம் டைரெக்டாக போடுறேன். மெத்தட் ஆஃப் சப்ஸ்டியூஷன்னா டினாமினேட்டரை வந்து டி எடுத்துக்குவோம். அப்போ நியூமரேட்டர் ஃபுல்லாகவே டிடி வந்துடும். அப்போ என்ன வரும்னா நமக்கு வந்து இன்டகரல் டிடி பை டி மாதிரி வரும். இது என்ன அப்படின்னா log of modulus of t. இந்த மாடுலஸ் ஆஃப் டி வந்து டினாமினேட்டர் டேன் எக்ஸ். இதை வந்து இவ்வளோ ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி போட வேண்டியது இல்லை, நமக்கு தெரியும் ஆல்ரெடி நம்ம மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னால, அதனால் டைரெக்டாக எழுதிக்கலாம். இந்த பக்கம் அதே மாதிரி minus of log of modulus of tan y. இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து சி யூஸ் பண்ணணும், தப்பு கிடையாது. ஆனால் இங்கே லாக் இருக்குது, இங்கே லாக் இருக்குது. சிம்பிளிஃபிகேஷனுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா லாக் சின்னு யூஸ் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த மைனஸ் லாக் இந்த பக்கம் வருமா, என்னவாகும், ப்ளஸ் லாக் ஆகும். அப்போது log plus log a plus log b log ab வந்துடும். Log a plus log b log ab. So log of tan x into tan y equal to log c. இப்போ ரெண்டு பக்கமுமே இ பவருக்கு ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா சொல்யூஷன் என்ன வரும்னா c equal to tan x into tan y. இதுதான் வந்து சொல்யூஷன் ஆஃப் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் வந்து நம்ம எக்ஸாம்பிளில் ஃபோக்கஸ் பண்ண இந்த மாதிரி தான் கேட்பான். ஏன்னா நம்ம சம சில பேர் வந்து இந்த மாதிரி பாதியில் நிப்பாட்டிக்கிட்டு ஆன்சர் வரலன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து என்ன பண்ணணும், சிம்பிளிஃபை பண்ணி மேக்ஸிமம் இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். இதுதான் வந்து நம்முடைய பிரைமரி எய்மாக இருக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து உங்களுக்கு சிபிஎஸ்சி ஆல்ரெடி சொல்லிட்டேன் நான், சிபிஎஸ்சி புக்கில் இருக்குது. எக்ஸசைஸ் வந்து நைன் பாயிண்ட் த்ரீ. அது ரொம்ப பெரிய சம்ஸ்லாம் ட்ரை பண்ண வேணாம். இந்த மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மால் சம்ஸ், ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய எல்லாமே ஒன் மார்க் கொஷின்ஸ் தான், ரொம்ப பெரிய டைமில் வராது. மேக்ஸிமம் டூ மினிட்ஸ் சால்வ் பண்ணுற மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன கொஷின்ஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஓகே, இன்னொரு கொஷின் பார்த்துடலாம் நம்ம. ஃபோர்த்து கொஸ்டின் என்ன கொஷின் பார்த்தீங்கன்னா dy by dx equal to y into tan x. இங்கே சம் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா y equal to one when x equal to zero. இப்போ இந்த கொஸ்டின் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா method of variable separable use பண்ணி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த y இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ dy by y, இந்த dx இந்த பக்கம் வந்துடும், tan x into dx.
இப்போ இன்டகிரேட் பண்ணுங்க ரெண்டு பக்கமும். Integral dy by y equal to integral tan x into dx. சரிங்களா? இப்போ இதை இன்டகிரேட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா log of modulus of y equal to இது வந்து log of modulus of secant x. எனக்கு ரெண்டு ஃபங்க்ஷனுமே வந்து லாகில் வந்தனால நான் வந்து என்னுடைய கான்ஸ்டன்ட்டையும் லாக்லேயே எடுத்துக்கிறேன். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா log of modulus of y equal to log of modulus of c into secant x. ரெண்டு பக்கமுமே இ பவருக்கு ரைஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு y equal to c into secant x மட்டும் கிடைக்கும். இதுதான் வந்து general solution of the given differential equation. இப்போ என்ன பண்ண போறோம்னா நான் வந்து இந்த ஜென்ரல் சொல்யூஷனுக்கு ஒரு பர்டிகுலர் சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ண போறேன். எப்படி ஃபைண்ட் பண்ண போறேன்னா இந்த கண்டிஷன்ஸ் யூஸ் பண்ணி y equal to one அப்படின்னா x equal to zero வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்போது இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னா y equal to one c into secant zero. Secant ஜீரோவோட value ஒன்று, அப்போது c equal to one கிடைக்கும். இந்த c equal to ஒன்னை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஈக்குவேஷன் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்னன்னா y equal to secant x. இதுதான் வந்து general solu sorry particular solution of the given differential equation. இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸாமில் வந்து இந்த கொஷின் கொடுத்துட்டு சொல்யூஷன் கேட்டாங்கன்னா ஒன்று இந்த மெத்தடை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறது ஒரு மெத்தட். செகண்ட் வந்துட்டு இந்த solution y equal to secant x வந்து பார்த்தீங்களா, இதை வந்து நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு இதை நான் இங்கே அப்ளை பண்ணி பார்த்து ஈக்குவேட் பண்ணுறது வந்து ஒரு மெத்தடு. எது மெத்தட் ஈஸியாக உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் கிளாஸில் ஹோமோஜீனியஸ் மெத்தடை யூஸ் பண்ணி சொல்யூஷன் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். Thank you.